அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள், தேய்பிறை, நவமி திதி இரவு ஏழு ஐம்பத்தி மூன்று மணி வரை, பிறகு தசமி. அஸ்தம் நட்சத்திரம் பகல் பன்னெண்டு பதினேழு மணி வரை, பிறகு சித்திரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று எம்ஜிஆர் நினைவு தினம், தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம். இன்றைய நன்னாளில் புதுமனை புக, புதிய நீராதாரங்கள் அமைக்க, ஆலயங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.